நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சனி பகவான் கொடுக்க மறந்ததை rahu பகவான் தன்னுடைய சுய பலத்தால் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தன்னுடைய நட்சத்திர பயிற்சியால் meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் ராகுவான் கொடுக்க போகும் பலனை வேறு எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது, அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு யோகமான ஒரு பலனை இந்த rahu பகவானுடைய நட்சத்திர பயிற்சியால், அதுவும் குறிப்பிட்டு அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டுல நடக்கிறதுனால மாற்றம் என்பது மறுக்க முடியாத தடுக்க முடியாத மாற்றமா இருக்க போது இன்றைய பதிவுல இதை பத்தி விரிவா விளக்கமா நம்ம பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru athisara peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுக்குரிய நட்சத்திரம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு மறுக்கப்பட்ட வாய்ப்புகளும் உங்களிடமிருந்து மறைக்கப்பட்ட உண்மைகளும் கிட்டத்தட்ட 6570 நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய ராகுவால் வெளிச்சத்திற்கு வரும், வெளியில தெரிய வரும். ஒரு பாம்பு புத்துல இருந்து பாம்பு வெளியில வர்ற மாதிரி பல ரகசியங்கள் பல உண்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில அடுக்கடுக்காக வெளிவரப்போகுது. அது உங்களை சார்ந்த உண்மைகளா இருக்கலாம், அல்லது உங்களை சுற்றி இருக்கவர்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் வெளியில தெரிய வரப்போகுது நிச்சயம். சோ அப்படிப்பட்ட அந்த rahu நட்சத்திர peyarchi எப்ப நடைபெறுது அப்படின்னு கேட்டா november மாதம் 23ஆம் தேதி தன்னுடைய சொந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரத்திற்கு காலடி எடுத்து வைக்க போறார். இப்போ பூரட்டாதியில் இருக்கக்கூடியவர் november 23ஆம் தேதி சதய நட்சத்திரத்தில் இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். இது நட்சத்திர பயிற்சி. அப்படி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு வரும்போது குருனுடைய பார்வை விலகுது. குருவான் மிதுன ராசியிலிருந்து 9ஆம் பார்வை அந்த rahu பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனா அவர் october 18ஆம் தேதியை peyarchi அடைஞ்சு கடகத்துக்கு போகிறார். அப்போ தடுப்பதற்கு குருவான் கிடையாது. தனித்த முறையில் சுயபலத்தோடு இருக்க போறார் rahu பகவான். மேலும் கும்ப ராசிக்கு அதிபதி இருக்கக்கூடிய சனிவான் 2ஆம் வீடான, அதாவது கும்பத்துக்கு 2ஆம் வீடு meena rasi உங்க ராசி, ஓகேங்களா? அந்த ராசியில சனி வக்ரகதியில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது சனி பகவானால் கொடுக்க முடியாத ஒரு பலனை rahu பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி உருவாக்கி கொடுக்க போறார். எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானால் தடுக்க முடியும். ஆனா சனி பகவான் கொடுக்க நினைச்சா வேற எந்த கிரகத்தையும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட வலிமை பொருந்திய கிரகமே இப்போ வக்ரமா இருக்கிறார். அவர் உங்களுடைய நட்சத்திராதிபதி. வாழ்க்கையில என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே பண்ண முடியல, நான் ஸ்டக்காய் போய் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தவிக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில ரன் பண்ணி வர்றதுக்காக ராகுவனுடைய இடப்பெயர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு பெரிதளவு கை கொடுக்கும். அது எப்படிங்க அப்படின்னா, நிச்சயம் இந்த 12ஆம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தான்.
கண்டிப்பா இந்த வருடத்துல வேலையில் ஒரு மாற்றம், வெகு தொலைவில் வெளிநாடு அல்லது வேறு மாநிலத்திற்கு இடம்பெற வாய்ப்புண்டு. வேலையில மாற்றத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த மாற்றம் கிடைக்கும். அந்த வேலை நிரந்தரமான முறையில் அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடிக்கடி பயணம் பண்ணி ஒரு வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஆனா அந்த மாற்றம் நீங்கள் எதிர்பார்த்தது தான், அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகம் முடியும். அந்த மாற்றத்தால் ஒரு பணவரவு இருக்கு. அப்ப வேலையில பொசிஷன் மாறுறதுனாலயோ கம்பெனி மாறுறதுனாலயோ ஒரு லாபம் வரவு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாமியார் வீடு, அப்போ மாமியார் வீட்டு வழிகள் கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய தருணம். தனி குடுத்தனம் போகக்கூடிய சூழல்கள் உருவாகலாம். சரிங்களா? சொத்து பிரச்சனை கொஞ்சம் டெவலப் ஆகும், அதிகரிக்கும். ஸோ இதுவரை சண்டை சச்சரவு வராதவங்க சொத்து பிரச்சனை விஸ்வரம் எடுக்கும். காரணம், சொத்துக்கள் பற்றிய ரகசியங்கள் இப்போ வெளியில தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல சொத்து பிரச்சனை பெரிதாக வெடிக்க வாய்ப்புகள் உண்டு. கலகம் இருந்தால் நன்மை பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சொத்து விஷயத்தில் பிரச்சனை எழுந்தாலும் முடிவு சாதகமா இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ மேலும் இந்த 12ஆம் வீடுங்கிறது போகஸ்தானம், அதாவது தாம்பத்திய வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியது. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. காதல்ல விழுறதுக்கு சான்சஸ் இருக்கு. காதல் கல்யாணம் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தொலைவில், வெகு தொலைவில் போய் திடீர் திருமணம் முடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் வியாபாரம், கண்டிப்பா ஒரு பொருள் விற்பனையில வியாபாரம் பண்றீங்க, ஒரு business பண்ணிக்கிட்டீங்கன்னா உத்திரட்டாதி அது சூப்பரா அமோகமா நடக்கும். இந்த இடத்துல கல்குவாரி, கிரானைட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, இந்த கிரிப்டோ கரன்சி, ட்ரேடிங்கு போன்றவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல நல்ல ஒரு கமிஷன், நல்ல ஒரு லாபம் பார்க்க போறீங்க. நீங்க படிக்கிற மாணவர்களுக்கு ஹாஸ்டல்ல போய் தங்கி படிக்கிறது, தாத்தா வீட்டில் போய் தங்கி படிக்கிறது, அல்லது வெளிநாடு படிக்கக்கூடிய வாய்ப்பு இது ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? மேலும் இந்த ராகுனுடைய சுய நட்சத்திர பயிற்சி, ஏன்னா rahu போல் கொடுப்பார் இல்லை, ketu போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. rahu கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது 12ஆம் வீட்டில் இருக்கிறனால நிச்சயம் சொந்த வீட்டை கொடுத்துருவாரு, உங்களுக்கு ஒரு சொத்தை கொடுத்துருவாரு. ரெட்டை சொத்துன்னு சொல்லுவோம். அதனால கண்டிப்பா இன்னொரு சொத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த இன்னொரு சொத்து உங்க வாழ்க்கை துணை வழியில உருவாகிறதுக்கு சான்ஸ் அதிகமான முறையில இருக்குது. மாமியார் வீட்டு வழி சொத்துன்னு சொல்லலாம். அதே போல பூர்வீக சொத்து, தாத்தா வழி சொத்துக்கள் இப்போ உங்க கைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ இரட்டை சொத்துக்கள், இரட்டை ஆஸ்தின்னு சொல்லுவோம், அது ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அல்லது நீங்க இருக்கக்கூடிய வீட்டை ஆல்ட்ரேஷன் புதுப்பிச்சுப்பீங்க, மாடி எடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ மேலும் சொத்து வைத்திருந்தாலும் ஒரு நிலத்தை வாங்கி போடுவோம் அப்படின்னு இன்னொரு களத்துல நீங்க இறங்குவீங்க. ஓகேங்களா? இதுவும் நடக்கும். இதுல ஐஎன்எஸ் ஐனா போகஸ்தானம்னு சொன்னேன், திருமண வாழ்க்கையை குறிப்பது. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்கன்னா மீண்டும் அழைப்பு உங்களுடைய வாழ்க்கை துணையில் வந்து சேரும். உங்க வாழ்க்கை துணையிலிருந்து அழைப்பு வரும். உங்க வாழ்க்கை துணை சேர்றதுக்கு அவங்க மனம் இறங்குவார்கள் அல்லது மனம் மாறுவார்கள். அதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில அந்த பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்து மீண்டும் ஒன்றிணைய வைப்பார். இதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த சனி வக்ரமா இருக்கிறார்.
ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதியே, உத்திர நட்சத்திர அதிபதியே சனி பகவான் தான். அவ உங்க ராசியில வக்ரமா இருக்கும்போது சனி பகவானால் திருமண வாழ்க்கை சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவு உங்களால் எடுக்க முடியாம இருந்திருக்கும். ஆனா இப்ப இந்த rahu பகவான் அதிடீர்னு ஒரு மாற்றத்தை செஞ்சு வேற ஒரு ஊரு வேற ஒரு வீடு அப்படின்ற ஒரு மாற்றத்தை செஞ்சு உங்க இல்லற வாழ்க்கையை சரி செய்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. மேலும் பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முதலீடு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு வீட்லேயோ ஒரு பிஸ்னஸ்லையோ நீங்கள் முதலீடு பண்ண வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஒரு வேலைக்காக படிக்கின்ற ஒரு யோகம் உங்களுக்கு இப்போதைக்கு ஏற்படுறது. ஸோ வயதானவர்களுக்கு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஸோ கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் பார்த்துக்குங்க. மேலும் நான் முதல்லயே சொன்ன மாதிரி பழைய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். ஸோ ஒரு அரசியல் பதவியாக இருக்கலாம், ஒரு கம்பெனியில் ஒரு போஸ்டிங்காக இருக்கலாம். அந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த வாய்ப்பு உங்களுக்கு மறுக்கப்பட்டதோ அதே வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இது போக நிச்சயம் உண்மைகள் வெளியே வரும். இந்த சொத்து பிரச்சனை விஷயங்கள், உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தமாக யார் பிரச்சனையா, யாரு அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறாங்களோ அவங்க யார் அப்படின்றத கரெக்டாக கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ தொலைந்து போன பொருளும் பிரிந்து போன உறவும் மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா போகஸ்தானத்துல கண்டிப்பா rahu இருக்கும்போது rahu கண்டிப்பா அந்த சிற்றின்ப சுகத்தை, இல்ல சுகத்தை கண்டிப்பா கொடுப்பார். ஸோ அதுல இருக்க பிரச்சனை கண்டிப்பா நீக்குவார். ஓகேங்களா? ஸோ திடீரென அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் சதய நட்சத்திரம் மிக மிக முக்கியமான நட்சத்திரம். இந்த திருவாதிரை சுவாதி இந்த ரெண்டு நட்சத்திரம் சேர்ந்துதான் ராகுவனுக்கு நட்சத்திரம் என்றாலும் திருவாதிரை அப்படின்றது மிதுன ராசியில் அமைஞ்சிருது, அது வந்து ஒரு உபய ராசி. சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது துலா ராசியில் அமைஞ்சிருது, அது வந்து சர ராசி. ஆனால் சதய நட்சத்திரம் அமைஞ்சிருக்கிற கும்ப ராசி ஒரு ஸ்திர ராசி. அப்போ அஸ்திவாரத்தை உங்களுக்கு ஸ்ட்ராங்கா போட்டுருவார். இந்த ராகுவான் சதய நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த november 23ஆம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு இடத்துக்கு நீங்க மாறுறீங்களோ, எந்த ஒரு வேலைக்கு நீங்க மாறுறீங்களோ, எந்த உறவை நீங்க கரம் பிடிக்கிறீங்களோ, ஸோ அந்த ஒரு தொழில், அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு பெர்மனண்ட் ஆகிறதுக்கு, நிரந்தரமாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திங்க. மேலும் இந்த ஒரு நேரத்துல பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்கள், எந்த ஒரு கோயிலுக்காக இருந்தாலும் சரி, அப்படி பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் அல்லது அந்த கால் வலி தீர்றதுக்கு உண்டான மருத்துவ உதவிகள் போன்றவை செய்யுங்க. கிரிவலம் மற்றும் கோயில்ல அடிப்பிரதட்சணம் செய்யக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. ஸோ இதெல்லாம் பெரிய அளவு உங்களுக்கு புண்ணியமா வழுக்கும். அது இருந்தால் மாற்று கருத்தும் இல்லை, தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க. வயதான முதியவர்கள் கால்வலியால் பிரச்சனையால் கஷ்டப்பட்டு இருந்தால் அவங்களுக்கு ஒரு மருத்துவ உதவி செய்யுங்க. ஸோ இதெல்லாம் பெரிய அளவு உங்களுக்கு நன்மைகள் கலங்கும். தாராளமாக இதை முழுமையாக நீங்க பண்ணுங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கை மாறும். ஸோ நல்லது. நாம் இன்றைய மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.